ஹாய், இன்னைக்கு நம்ம வீடியோ பாத்தீங்கன்னா அறிவியல் ஆன்மீகம் இது ரெண்டுத்துக்கும் நடுவுல மாட்டிக்கிட்டு எந்த பக்கம் போறது, என்ன பண்றது லைஃப்ல அடுத்தது, இந்த பக்கமா அந்த பக்கமா அப்படின்னு யாராவது நினைச்சிட்டு இருக்கீங்கன்னா அவங்களுக்குலாம் இந்த வீடியோ கண்டிப்பா ஒரு மிகப்பெரிய ஒரு ஐ ஓப்பனிங்கா தான் இருக்கும். மிஸ் பண்ணாம பாருங்க. வீடியோ ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடியே நிஜமாவே தன்னோட லைஃபோட பர்பஸ் உணரணும்னு யாரெல்லாம் நினைக்கிறாங்களோ அவங்களுக்குலாம் இந்த வீடியோ கண்ணில் கொண்டு போய் காட்டுங்க கடவுளே அப்படின்ட்டு நான் ப்ரே பண்ணி தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரியெல்லாம் நான் எந்த வீடியோவுமே எடுக்கவே மாட்டேன். ஸோ வந்துட்டு கொஞ்சம் இன்டெப்தா நீங்க பார்த்தா மட்டும்தான் நமக்கு வந்து நம்மளோட லைஃப் பர்பஸே புரியும். ஸோ வீடியோக்குள்ள போகலாம். எனக்கு தெரிஞ்சு நம்ம சேனல்ல ஒரு லென்த்தி வீடியோ இதுவாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்துட்டு எப்படியாவது நிறைய பேருக்கு புரிய வைக்கணும் அப்படிங்கிறதுனால எனக்கே ஷாக்கு தான், இவ்வளோ பெரிய வீடியோ நம்ம போட்டுருவோமா இல்லை என்ன பேச போறோம் அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் கன்ஃபியூஸ்டா தான் இருக்கிறேன். ஆனா மொத்தமா ஆன்மீகம்னா என்ன, அறிவியல்னா என்ன, ரெண்டுக்கும் என்ன சம்பந்தம், ஆன்மீகம் வேற அறிவியல் வேற இல்லை அப்படிங்கிறத புரிஞ்சுட்டு ஒரு தெளிவோட நம்ம லைஃபை ஃபர்தரா லீட் பண்ணலாம், சரிங்களா? மகாவிஷ்ணு பேசிட்டாரு பாவ புண்ணியம், மறுஜென்மத்தை பத்தி, முன்னாடி ஜென்மம், இதுக்கு வரப்போற ஜென்மம், இதை பத்தி எல்லாம் அவர் பேசிட்டாரு. நிறைய பேர் அதுக்கு நம்ம லாஸ்ட் 2 வீடியோஸாவே நம்ம பாக்குறோம். கமெண்ட்ஸும் நான் நிறைய பாக்குறேன். இதுல என்னன்னு பாத்தீங்கன்னா அந்த கமெண்ட்ஸ்ல பாசிட்டிவ் கமெண்ட்ஸும் இருக்கு, அதே சமயம் நெகட்டிவ் கமெண்ட்ஸ் இருக்கு, அப்புறம் கொஞ்சம் சர்க்காஸ்டிக் கமெண்ட்ஸும் கூட இருக்கு. இதுல ஒரு 2-3 கமெண்ட் எனக்கு ஞாபகம் இருக்கிறதுக்கு உங்களுக்கு வந்துட்டு நான் கிளியர் பண்றேன் ஃபர்ஸ்ட். அதாவது பாவ புண்ணியம் அப்படிங்கிறது கண்டிப்பா எல்லாருக்குமே இருக்கு. நீங்க அதை வந்து உங்களோட லைஃப் ஸ்டைலுக்கு உங்களோட, அதாவது எப்படி இதை நான் புரிய வைக்கணும், ஆன்மீகம்ங்கிறது எப்படி புரிய வைக்கிறதுனா, நான் இன்னைக்கு ஆன்மீகத்துக்குள்ள வரணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு செயல் இருக்கும் இல்லையா, அந்த செயலை நான் தான் செஞ்சிருக்கணும். என்னோட முற்பிறவிலேயோ இல்ல ஏதோ ஒரு பிறவிலேயோ இல்ல இதே இந்த பிறவிலேயே ஏதோ ஒரு இன்சிடென்ட் வந்து என்ன அறியாம எனக்கு அதுக்குள்ள கொண்டு வந்திருக்கும், சரிங்களா? அந்த நான் ஆன்மீகத்துக்குள்ள வரணுமா இல்ல அறிவியல் நோக்கத்துல போகணுமா, கடவுளை நம்பணுமா, கடவுள் இல்லைன்னு சொல்லணுமா, கடவுளை மறுக்கணுமா, இப்படிங்கிறது எல்லாமே என்னோட விதிப்படி என்னோட கர்மாப்படி நடக்குது. அப்படி இருக்கும் பொழுது ஒருத்தவங்க வந்து ஏதோ கமெண்ட் போட்டிருந்தாங்க, என்னது குழந்தைங்க பாவ புண்ணியம் படியே வந்து நம்ம வாழ்வோம், சோ வந்துட்டு தடுப்பூசி எல்லாம் போட வேண்டாம், மாற்றுத்திறனாளியா பிறந்தா பிறந்துட்டு போறாங்க, எப்படி வேணா இருக்கலாம் அப்படின்ற மாதிரி. இதெல்லாம் உங்களுக்கே நீங்களே யோசிச்சு பாருங்க. எந்த ஆன்மீகவாதி இன்னைக்கு வரைக்கும் அறிவியல் வேண்டாம், ஆனா அறிவியல்ல நம்புறவன் விஞ்ஞானிகள் பல பேர் ஆன்மீகத்தை வந்து மோசமா பேசுறதா இருக்கட்டும், ரொம்ப வந்து கீழே மட்டம் தட்டுற அளவுக்கு ஒரு விஞ்ஞானி ஆன்மீகவாதிகளை பேசி நான் கேள்விப்பட்டிருக்கேன், பார்த்திருக்கேன், நிறைய பார்த்திருக்கேன்.
ஆனா எந்த ஒரு ஆன்மீகவாதியும் வாழ்க்கையை உணர்ந்த யாருமே நீங்க சொன்ன மாதிரி ஒரு அந்த கமெண்ட் போட்டிருந்தீங்களே, எனக்கு பேர்லாம் தெரியல, கமெண்ட்டை மட்டும் சொல்றேன். சோ அந்த மாதிரி யாராவது பண்ணுவாங்களா? உடனே நீங்க அதுக்குள்ள கொண்டு வந்து விதி, கர்மா, பாவ புண்ணியம்னா என்ன அப்ப நீங்க இப்படி சொல்றீங்கன்னா நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, அதுக்கு அந்த தடுப்பூசியை கண்டுபிடிச்சதே அந்த குழந்தை அடுத்த பிறவியிலேயாவது நோய் வாய்ப்பட்டு சாகாம இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக, போலியோ சொட்டு மருந்து இல்லாம உடல் நல்ல ஆரோக்கியத்தோட இருக்கணும், இந்த மாதிரி போலியோலாம் இல்லாம நல்லபடியா வாழணுங்கிறதுக்காக கூட அந்த கர்மா இருக்கிறதுனால யாரோ ஒருத்தர் மூலமா அந்த மருந்தை கண்டுபிடிச்சு உலக மக்கள் இருக்க எல்லா அந்த பிறந்திருக்க குழந்தைங்களுக்கு எல்லாம் இதை கொடுத்துருக்கோம் இப்படின்னு கூட நான் சொல்வேனே. அதுக்கு நீங்க என்ன பண்ணுவீங்க? நீங்க சொல்ற எந்த விஷயத்தையுமே கண்ணால எல்லாம் பார்க்க முடியாதுங்க, சரிங்களா? அதாவது நிறைய நான் இந்த மாதிரி இப்படி எல்லாம் குதர்க்கமா பேசுறாங்க இல்லையா, எனக்கு அப்பதான் தோணும் என்னடா இவங்க இன்னும் ரொம்ப கீழ் நிலையில இருக்காங்க மனதளவுல, பக்குவத்துல சொல்றேன் நானு, சரிங்களா? மனம் வந்து ரொம்ப லாஜிக்கா நான் திங்க் பண்றேன், நான் பாரு புத்திசாலி அப்படின்னு சொல்லி காட்டுற மாதிரி இன்னொரு கமெண்ட் கூட இருந்தது. அது என்னன்னா, ஃபர்டிலிட்டி சென்டருக்கு போய் ஏதோ கமெண்ட் எனக்கு சரியா மறந்து போச்சு, அங்க போயிட்டு ஏதோ பண்ணணுன்ற மாதிரி ஏதோ சொல்லியிருந்தாங்க, எனக்கு புரியல. அதாவது அதுக்கு நான் என்ன ரிப்ளை கொடுக்குறேன்னு பாத்தீங்கன்னா, நீங்க ஏதோ குழந்தைங்களை அந்த பாவ புண்ணியங்களை பத்தி நீங்க கமெண்ட் பண்ணியிருந்தீங்க ஃபர்டிலிட்டி சென்டர்னு சொல்லிட்டு. அப்படியெல்லாம் நீங்க விஞ்ஞானம் மூலமா தானே நீங்க வந்து ஃபர்டிலிட்டி சென்டர்லாம் கண்டுபிடிச்சிருக்கீங்க. எனக்கு தெரிஞ்ச ஒருத்தங்க 45 வயசுல அந்த அம்மா குழந்தை பெத்துக்கிறாங்க. குழந்தை பிறந்து மூணாவது வருஷத்துல அவங்க வீட்டுக்கார் வந்து இறந்து போறாரு. அதுவும் அந்த குழந்தைங்களும் டெஸ்ட் டியூப் பேபி, ட்வின்ஸ். எவ்வளோ நீங்க வந்து டெஸ்ட் பார்த்துருப்பீங்க. பிறந்து ஒரு 10 வருஷத்துக்குள்ள, ஒரு 8 வருஷத்துக்குள்ளதாங்க இருக்கும். ஏன்னா அந்த 8 வருஷத்துக்குள்ள விஞ்ஞானம் எவ்வளோ வளர்ந்துருக்கு. குழந்தைங்க 2 குழந்தையும் வயிற்றுக்குள்ள நல்லா தான் இருக்கு, ரொம்ப ஆரோக்கியமா இருக்காங்க, ரொம்ப நல்லபடியான வளர்ச்சி இருக்குன்னாங்க. வெளியில பிறந்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது, ஒரு குழந்தை நல்லா இருக்கு, இன்னொரு குழந்தை வந்து ஆட்டிசம், நரம்பு பிரச்சனை இருக்கு, வித் டவுன் சிண்ட்ரோம். சோ இதெல்லாம் நீங்க எங்கன்னு சேர்ப்பீங்க? ஒரு உயிர் பிறந்து அது கஷ்டப்பட்டு அதோட கர்மாவை அழிச்சுதான் சாகணும்னா அது எவன் நினைச்சாலும் நடக்காது, சரிங்களா? உங்களோட அறிவியலை எல்லாம் தூக்கி கொண்டு வந்துட்டு இங்கெல்லாம் நிறுத்துனீங்கன்னா வேலைக்கே ஆகாது. ஏன்னா அறிவியல் வேற, ஆன்மீகம் வேற. ஆன்மீகத்துல இருந்து வந்ததுதான் அறிவியல். அதை முதல்ல நீங்க புரிஞ்சுக்கணும். ஏதோ வந்து நேத்து பேஞ்ச மழையில இன்னைக்கு முளைச்ச காளான் மாதிரி அறிவியலை இன்னைக்கு படிச்சுட்டு 2 சயின்ஸ் புக்கு உட்காந்து எல்லாம் படிச்சுட்டு வேலைக்கே ஆகாது. புக்குக்கும் உணர்வுகளுக்கும் அந்த நம்பிக்கைக்கும் சம்பந்தமே கிடையாது. அதாவது எப்படி சொல்லலாம்னா, கண்ணு வந்து விஞ்ஞானம்னு வச்சுக்கோங்களேன். நீங்க பாக்குற அந்த பார்வை திறன் இருக்கு இல்லையா, அந்த திறன் வந்து ஆன்மீகம். எப்படி நீங்க எப்படி காட்ட சொன்னா எப்படி காட்டுறது? கண்ணு இருக்கு பாருங்க அப்படின்னு நான் இப்படி காட்டுவேன். பார்க்கும் திறனை நான் என்ன பாக்குறதுக்கு ஒரு விஷயம் நடக்குது இல்லையா, ஒரு நர்வ்ஸ் தான் எனக்கு வந்து பாக்குறதுக்கு வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கு. அதை நான் எப்படி உங்களுக்கு காட்ட முடியும்? கண்ணு அப்படின்னா அதுல ஐரஸ் இருக்கு, கார்னியா இருக்கு, அப்புறம் வந்து நிறைய கண்ணுக்கு உண்டான பார்ட்ஸ் நம்ம நேக்கடையில பார்க்க முடியுதுங்கிறனால இதை நீங்க ஏத்துக்குவீங்க. ஆனா பாக்குற திறன்னு ஒண்ணு இருக்கு இல்லையா? இப்ப எத்தனையோ பேர் பிளைண்டா இருக்காங்க இல்லையா? அவங்களுக்கு கண்ணு இருக்குமே, ஆனா பார்க்கும் திறன் அப்படிங்கறது அந்த இடத்துல இல்லை இல்லையா? சோ அந்த திறனை நிர்ணயிக்கிறது தான் கர்மா, அதுதான் பாவ புண்ணியம். சரிங்களா? இன்னொன்னு உங்களுக்கு சொல்றேன், ஒருத்தன் வந்து மாற்றுத்திறனாளியா தான் பிறக்கணும் அப்படின்னா அவன் பிறவிலேயே தான் பிறக்கணும்னு அவசியம் கிடையாது. பிறந்து 20 வருஷம் 30 வருஷம் வளர்ந்ததுக்கு அப்புறம் ஏதோ ஒரு ஆக்சிடென்ட்ல கை கால் போலாம், அப்பவும் அவங்க மாற்றுத்திறனாளி தான். சரிங்களா? சோ இந்த மாதிரி தயவு செஞ்சு முட்டாள்தனமான ஒரு எண்ணங்கள்ல இருந்து வெளியில வாங்க. இன்னொருத்தர் கமெண்ட் போட்டிருந்தாரு, மகாவிஷ்ணுவோட சிஷ்யா அப்படின்னு கேட்டிருந்தாரு, நித்யானந்தாவோட சிஷ்யான்னு கேக்குறாங்க. எனக்கு புரியவே இல்லை. ஏன் இப்ப எனக்கு தெரிஞ்சு நித்யானந்தாவே அப்படி என்ன உங்களை தப்பா சொல்லிட்டாருன்னு நான் கேட்பேன். அவர் என்ன உங்களோட வாழ்க்கையை வந்து திசை மாறி உங்களுக்கு ஒரு குழியில கொண்டு போய் தள்ளுற அளவுக்கு அவர் என்ன அவரோட கருத்துக்களை சொல்லிட்டாருன்னு எனக்கு தெரியல. சோ வந்து நீங்க அடுத்த நித்யானந்தான்னு சொல்லி இவரையே பெரிய ஆள் ஆக்குங்க, அது வந்து உங்க கையில தான் இருக்கு அவர் பெரிய ஆள் ஆகுறதும் இல்ல நார்மலா இந்த பிரச்சனை இதோட முடியறது, அதெல்லாம் நமக்கு தேவையில்ல. சோ வந்துட்டு இப்படி ஒரு கமெண்ட். இன்னொன்னு பாத்தீங்கன்னா அவர் சொன்ன கமெண்ட்ஸ் வந்து வேணா கொஞ்சம் வேல்யூபிளா இருந்தது. என்னன்னா, பொழைக்கவே தெரியாதவன் கடைசியில வந்து ஆன்மீகத்தை கையில எடுத்துருவான் அப்படின்றாங்க. சாமியார், போலி சாமியாருக்கு தான் நீங்க சொல்றது உதவும். எவன் ஒருத்தன் வந்துட்டு காசை உங்களுக்கே தெரிஞ்சிருங்க போலி சாமியாரா இவங்க அப்படிங்கறது உங்களுக்கே தெரிஞ்சிரும். எதையும் வெளியே முழுசா சொல்லி தர மாட்டாங்க, எதையுமே ஒரு பெரிய ஏதோ ஒரு மர்மமாவே வச்சு பேசுவாங்க. அவங்களாம் தான் போலி சாமியார். ஒண்ணுமே இல்லப்பா அப்படிங்கிறத யார் ஒருத்தர் உடச்சு பேசுறாங்களோ, உண்மையை யார் சொல்றாங்களோ அவங்க யாருமே போலி சாமியார்லாம் கிடையாது. அதை ஒரு பிசினஸ் நீங்க நினைச்சுக்கிட்டீங்கன்னா அது பிசினஸ். அதை வந்து ஒரு சேவையா நினைச்சா சேவை. இன்னைக்கு நான் வந்து ஒரு 100 ரூபா 10 பேர்கிட்ட நான் 100 ரூபாய் கலெக்ட் பண்ணி 1000 ரூபாய்க்கு சாப்பாடு வாங்கி இன்னொரு 10 பேருக்கு நான் கொடுத்தேன் அப்படின்னா உங்கள்ட்ட நான் காசு வாங்கினது மட்டும் தான் தெரியும், நான் அங்க போய் என்ன பண்ணேன் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியாது. ஸோ ஒட்டு மொத்தமா, அதாவது காமனா எல்லாரையும் நம்ம வந்து அப்படி பிளேம் பண்ணக்கூடாது. ஆனா வேற வழியில நம்ம சொசைட்டில அப்படிதான் இருக்கும். இருந்தாலும் கொஞ்சம் நம்ம திங்க் பண்ணணும். எல்லாத்தையும் சொல்ற மாதிரி நம்ம நிறைய பேர் அப்படி சொல்லிட முடியாது. சரிங்களா? அப்புறம் பாத்தீங்கன்னா இந்த தம்பி மகாவிஷ்ணுவை வந்து அவர் வந்து முன்னாடி சன் டிவில பேசினாரு, அதுக்கப்புறமா படம் எடுக்க போனாரு, அங்க போனாரு, இங்க போனாரு, எல்லாம் சுத்தி அடிச்சு கடைசியில தான் வந்துட்டு வேற வழியே இல்ல, பொழைக்கிறதுக்கு வேற ஒண்ணுமே தெரியாம ஸ்பிரிச்சுவாலிட்டிக்குள்ள வந்து பேசிட்டாங்கன்னு நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. பல வீடியோஸ்ல எல்லாம் சொல்லியிருந்தேன், நான் கேட்டிருக்கேன். எனக்கு அதுல ஒண்ணு புரியல, ஞானி அப்படின்னு எப்படி பிறக்கணும்? திருவள்ளுவர் மாதிரி பிறக்கணுமா? நம்ம திருவள்ளுவரை பார்த்ததே கிடையாது. ஆனா அவர் எழுதுனதை வந்து இன்னைக்கு வரைக்கும் நம்ம படிச்சுக்கிட்டு இருக்கோம். வேற எப்படி பிறக்கணும்? கிருஷ்ணரை பிறக்கணுமா? பாபாஜியை பிறக்கணுமா? எப்படி ஞானின்னு நீங்க பிறக்கணும்னு சொல்றீங்க இல்லையா, அவங்க என்ன மாதிரி ஒரு ஃபேமிலி பேக்ரவுண்ட்ல இருந்து வரணும்னு நினைக்கிறீங்க? அவங்க அப்பா வந்து விவேகானந்தரா இருக்கணுமா, இல்ல வந்துட்டு கிருஷ்ண பரமாத்மாவா இருக்கணுமா? என்னன்னு ஒண்ணு வேணும் இல்லையா? ஒரு இந்த காலத்துல நீங்க நினைக்கிற ஞானியெல்லாம் வந்து குடுமி வச்சுட்டு தலைமுடி வச்சுட்டு கையில கமண்டலோட பிறக்கிறது கிடையாது. சாதாரண ஒரு குடும்பத்துலதான் பிறப்பாங்க. பட்டினத்தாருக்கு எப்படி ஒரு செகண்ட்ல ஞானம் கிடைச்சது, அந்த மாதிரி ஒரு நார்மல் லைஃப் லீட் பண்றவங்களுக்கு ஒரு செகண்ட்ல கிடைக்கும் ஞானம். சரிங்களா? அது வந்து உங்களுக்கு சொல்லிட்டான் அப்படிங்கிறதுக்காக, அதாவது ஐஏஎஸ் கோச்சிங் எல்லாம் எடுக்கிறாங்க அப்படின்னா ஏன் அவர் ஐஏஎஸ் ஆகலைன்னு கேட்டா என்ன பண்றது? யார் யாருக்கு என்னென்ன வேலை கொடுக்கப்பட்டிருக்கோ அந்தந்த வேலையை தான் செய்வாங்க. உடனே வந்து அவன் அந்த வேலையை செஞ்சான் இந்த வேலையை செஞ்சான்னு உலகத்துல எந்த வேலையுமே வந்து கேவலமான வேலையே கிடையாது. இவ்வளோ நீங்க வந்து ஒருத்தர் ஆன்மீகத்தை பத்தி பேசிட்டாரு அப்படின்னா நீங்க அவரோட பாஸ்ட் எல்லாம் கிளறுவீங்க அப்படின்னா வால்மீகி ராமாயணத்தை நீங்க படிக்கவே கூடாது, கையிலேயே தொடக்கூடாது. ஏன்னா அப்ப வால்மீகி வந்து ஒரு வேட்டையனா இருந்தாரு, ஐ மீன் ஹண்டரா இருந்தாரு, வேட்டையாடி பழச்சிட்டு இருந்தாரு. அதை மீறி அவர் திருடனா இருந்தாரு. அவருக்கு எங்க ஞானம் வந்தது? யார் அந்த ஞானத்தை கொடுத்தாங்க? நாரதர் தானே பேசி புரிய வச்சு லைஃப்னா என்னங்கிறத தெரிய வச்சு அப்புறம் ராமாயணம் எழுதுற அளவுக்கு வந்திருக்காரு. அருணகிரிநாதரும் அப்படிதானே. எல்லாருமே அவங்க அவங்க வாழ்க்கையில லௌகீக வாழ்க்கையில தான் வாழ்வாங்க. ஏதோ ஒரு கட்டத்துல மட்டும்தான் ஆன்மீகம்ங்கிறத தெரிஞ்சு அப்படியே மொத்தமா வாழ்க்கையை விட்டுட்டு ஆன்மீகத்துக்குள்ள வந்து தோப்புன்னு குதிச்சுட்டு அப்படியே ஆன்மீக கடல்ல ஆனந்த கடல்ல உட்காந்துட்டு இப்படி துறவியா சின்முத்திரை புடிச்சிட்டுலாம் 24 மணி நேரம் யாரும் இருக்க மாட்டாங்க. புரியுதுங்களா? அதுவும் சொல்லுவாங்க. ஏன் ஆன்மீகத்தை வெறுக்கிற நிறைய அறிவியலாளர்கள் என்ன சொல்றாங்கன்னா, விதின்னு சொல்லிட்டு அவன் பாட்டுக்கு சும்மா இருந்துருவான், இதுக்கு மேல அவன் என்ன பண்ண போறான், அவ்வளவுதான், அவன் லைஃப் அதோட முடிஞ்சிருச்சு, ஒரு நம்பிக்கையே இருக்காது, அது வந்து ஒரு மோட்டிவேஷனாவே இருக்காது அவன் லைஃப்ல. ஆன்மீகத்துக்கு போனா அவன் உருப்படியே ஆக மாட்டான். What is this? எனக்கு புரியவே இல்லை. இதெல்லாம் யாரு முத சொன்னாங்க? ஆன்மீகவாதியா இருக்கவன் விதி முடிஞ்சிருச்சு அப்படின்னு நினைச்சிட்டு உட்கார்றது யாரு? இன்னொன்னு சுத்தி வளைச்சு மூக்க தொடணும், சரிங்களா? அது எப்படின்னா ஆன்மீகவாதி விட்டுருங்க, எவன் ஒருத்தன் டிப்ரெஷன் ஸ்ட்ரெஸ்ன்னு போறானோ அவன் பூரா லாஜிக்கா திங்க் பண்றவன், அவன் பூரா நீங்க என்னெல்லாம் பேசுறீங்களோ அதையே தான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க அவங்க லைஃப்ல, சரிங்களா? எந்த ஆன்மீகவாதியாவது இல்ல யாராவது ஒருத்தர் தன்னோட லைஃப் பர்பஸ் பத்தி தெரிஞ்சவங்க எல்லாருமே, ஐ மீன் அந்த மாதிரி இருக்க குரூப் என்னைக்காவது டிப்ரெஷனா இருக்கு ஸ்ட்ரெஸ்ஸா இருக்குன்னு ஏதாவது ஒரு டாக்டரை பார்த்துருக்கீங்களா? போய் பார்த்துருக்காங்களா? இல்ல அதுக்கான டேப்லெட் சாப்பிட்டுருக்காங்களா? மேபி டாக்டர்ஸ்க்கெல்லாம் இந்த வந்து சைக்காட்ரிஸ்டுக்கெல்லாம் பயமா இருக்கலாம். இந்த மாதிரி எல்லாம் நிறைய பேர் இருந்தாங்கன்னா எங்க பேசி யாரையும் நம்ம கிளினிக்கு வர விடாம பண்ணிடுவாங்கன்னு சொல்லி அந்த பக்கம் கமர்ஷியலா திங்க் பண்றாங்களா என்னன்னு நமக்கு தெரியாது. சோ அந்த டிப்ரெஷன் ஸ்ட்ரெஸ்ஸுக்குள்ள எந்த ஒரு ஸ்பிரிச்சுவல் பர்சனும் உண்மையை உணர்ந்தவன் யாருமே போக மாட்டாங்க டிப்ரெஷனுக்குள்ள. இன்னொன்னு சொல்றேன், ஆன்மீகவாதிக்கு பிரச்சனைகளே வராதுன்னு கிடையாது. ஆன்மீகவாதிக்கு தான் அதிக பிரச்சனை வரும். இப்ப வந்து நார்மல் பர்சனுக்கு ஒரே ஒரு பிரச்சனை வந்ததுன்னா அவன் அதுல ஒரு மாசம் உட்காந்துருவான், அதுக்கப்புறம் என்ன பண்றதுன்னு தெரியாது. ஆனா ஆன்மீகவாதிக்கு 10 பிரச்சனை ஒரே நேரத்துல வந்தா கூட அவன் லைஃப எப்படி ஹேண்டில் பண்ணணும், அவனோட விதியை கர்மாவை எப்படி மாத்தணுங்கிறது எல்லாமே ஆன்மீகவாதிக்கு தெரியுங்க. அப்படி இருக்கும்போது நீங்க எப்படி அவ்வளவு மட்டமா ரொம்ப ஈஸியா பேச முடியும்? எனக்கு அது புரியவே இல்லை. அதாவது ஆன்மீகவாதி அப்படிங்கிறவங்க பாத்தீங்கன்னா நான்வெஜ் சாப்பிட்றவங்க மாதிரி. அவங்கள வந்து நீங்க வெஜ் ஹோட்டல் கூட்டிட்டு போனாலும் சாப்பிடுவாங்க, நான்வெஜ் கூட்டிட்டு போனாலும் சாப்பிடுவாங்க, ரெண்டும் கலந்து இருந்தாலும் சாப்பிடுவாங்க. ஆனா அறிவியலை நம்புறவங்க விஞ்ஞானிகள் எப்படின்னா அவங்க பியூர் வெஜிடேரியன், சரிங்களா? அவங்கனால அறிவியலை மட்டும்தான் நம்ப முடியும். ஆனா ஆன்மீகவாதிகள் அப்படி கிடையாது. அவங்க வந்து மிகப்பெரிய அறிவோடு இருக்கவங்க, ஞானத்தோட அறிவை தாண்டின ஒரு ஞானத்துல பயணிக்கக்கூடியவங்க, சரிங்களா? அவங்களுக்கு அறிவியலை புரிஞ்சுக்கிற அறிவும் இருக்கு, ஆன்மீகத்தை புரிஞ்சுக்கிற அறிவும் இருக்கு. 2 மார்க் அவங்களுக்கு. ஆனா அறிவியலாளர்களுக்கு விஞ்ஞானத்தை மட்டும்தான் நம்புவாங்க, ஆன்மீகத்தை நம்ப மாட்டாங்க. இது எனக்கு புரியல. சோ இதுல வந்து 2 மார்க் எடுத்தவங்க தானே, மார்க் ஹையா இருக்கவங்க தான் பாஸ் ஆனாங்க. அந்த மாதிரி நீங்க நினைச்சுக்கோங்க.
எல்லாருமே நினைச்சுக்கிறது என்னன்னா, ஆன்மீகவாதி எல்லாம் ஒரு பேக் மாதிரி பேசிட்டு இருப்பாங்க. ஒரு நம்ம சொல்ற அந்த அறிவியல், ஒரு மனிதனுக்கு இது தேவை அது தேவைன்னு கண்டுபிடிச்சு வச்சிருக்கோம், அதை ஒத்துக்க மாட்டாங்க இதை ஒத்துக்க மாட்டாங்க, அப்படியெல்லாம் எந்த ஒரு இடத்துலயுமே எந்த ஒரு ஆன்மீகவாதியும் சொன்னது கிடையாது. அறிவியலை நான் நம்ப மாட்டேன், உங்க கண்டுபிடிப்பெல்லாம் எனக்கு தேவையில்லை அப்படின்னு சொன்னதே கிடையாது. இன்னும் நீங்க அந்த விஞ்ஞானிகளோட கடவுளை மறுக்கிறவங்க, ஆன்மீகவாதிகளை எதிர்க்கிறவங்களோட வீடியோஸை பாத்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், அவங்க பேசுற பேச்சுல உபயோகிக்கிற வார்த்தைகள் இருக்கக்கூடிய வன்மம், அவங்களை கிண்டல் அடிக்கிறதா இருக்கட்டும், நிறையங்க. இப்பவே இந்த மகாவிஷ்ணு விஷயத்திலே பாத்தீங்கன்னா மந்திரம் சொன்னா அது வருமா, மழை வருமா, நெருப்பு வருமானா, ஏன் வந்ததை நம்ம பாக்கல அவ்வளவுதான் அப்படிதான் சொல்லணுமே தவிர வராது அப்படின்னு சொல்லக்கூடாது இல்லையா? மேபி வந்திருக்கலாம், என்னென்னமோ நடந்திருக்கு அந்த காலத்துல எல்லாம். இப்ப வந்து ராமர் பாதம் வந்து கண்டுபிடிச்சாங்கன்னு சொல்லி சொல்றாங்க, அதையெல்லாம் அறிவியல் உட்கார்ந்து நிரூபிச்சு ராமர் எவ்வளவு ஹைட்ல இருந்தாரு, அவரோட ஃபீட்டு எவ்வளோ சைஸ்ல இருந்தது, இப்படியெல்லாம் நீங்க பண்றீங்க. அதெல்லாம் நடக்கும் பொழுது இதெல்லாம் நடக்காதான் ரொம்ப சாதாரண விஷயங்க. சோ ஆனா வந்துட்டு ஆன்மீகவாதி என்னைக்குமே அறிவியலை மறுத்தது கிடையாது. ஆனா அறிவியல் படிச்சவங்களா இருக்கட்டும், இந்த சயின்ஸ் நம்புறவங்களுக்கு என்னன்னா, எங்க நம்ம ஆன்மீகத்தை நம்பிட்டா நம்மளோட அந்த ஒரு கட்ஸுக்கு குறைஞ்சிருமோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து அவங்களுக்கு எப்பவுமே இருந்துகிட்டே இருக்கு. சரிங்களா? இது வந்து ரொம்ப தப்பான விஷயம். ஆன்மீகம்ங்கிறத நீங்க வந்து எப்படி நினைக்கிறீங்க அப்படிங்கறதுலதான் இருக்கு. ஒரு ஆன்மீகவாதி பேசுறாங்க இல்லையா, அந்த ஸ்பிரிச்சுவல் பர்சனோட ஸ்பீச் எல்லாம் கேட்டீங்கன்னா யாரையுமே ஒரு அஃபன் பண்ற மாதிரி இருக்காது. ஃபேக்ட் என்னமோ அதை பேசுவாங்க, லைஃபுக்கு எது தேவையோ அதை பேசுவாங்க, யாரையும் அங்க காயப்படுத்த மாட்டாங்க. முழுக்க முழுக்க வாழ்க்கை தத்துவத்தை மட்டும்தான் பேசுவாங்க. ஆனா வந்துட்டு ஆன்மீகம் இல்லாத அரசியலாளர்களா இருக்கட்டும், அறிவியலாளர்களா இருக்கட்டும், கடவுள் மறுப்பாளர்களா இருக்கட்டும், யாரையாவது ஒருத்தரை அப்படியே எப்படி சொல்றது, அவங்க வார்த்தையினால அந்த ஒரு இங்கீதம் இல்லாம கண்டபடி திட்டுறதா இருக்கட்டும், பேசுறதா இருக்கட்டும், அந்த பொறுமை அந்த ஒரு விஷயம்ங்கிறதெல்லாம் இருக்காது. உடனே நீங்க கேட்பீங்க, மகாவிஷ்ணு ஏன் அந்த இடத்துல கத்துனாரு அப்படின்னுட்டு. ஒருத்தர் பேசிக்கிட்டு இருக்காரு, அப்ப வந்து இன்டரப்ட் பண்றதுங்கிறது மேனர்ஸ் இல்லாத விஷயம். அந்த மேனர்ஸ் இல்லாத ஒரு விஷயம் நடக்கும்பொழுது நார்மலான பர்சன் இப்படி ரியாக்ட் பண்ணுவாங்க. இதுவே ஆன்மீகவாதியா இருக்கனால அந்த ரியாக்ஷன் அதோட முடிஞ்சிருது அப்படின்னு நினைச்சு சந்தோஷப்பட்டுக்கோங்க. வேற யாரையாவது நீங்க சயின்டிபிக்கா பேசுறவங்களை கூப்பிட்டு வந்து நிறுத்தி வச்சிருந்தீங்கன்னா அவர் அப்படி பேசுனதுக்கு இந்நேரம் அந்த இடத்துல வந்து என்ன நடந்திருக்கும்னே தெரியாது. சோ எல்லாருமே வெளியில நம்ம நின்றுட்டு கிரவுண்டுக்குள்ள போய் விளையாடாம வெளியில நின்றுட்டு நம்ம என்ன கமெண்ட் வேணா கொடுக்கலாம். ஐயோ நான் போயிருந்தா நான் இப்படி பண்ணி வின் பண்ணிருப்பேன், அப்படி பண்ணி வின் பண்ணிருப்பேன்னு. ஆனா அதெல்லாம் நம்மளால ஒண்ணும் பண்ண முடியாது. சோ ஆன்மீகவாதினா கோவப்படக்கூடாதுன்னு யார் சொன்னா? ஆன்மீகவாதினா இப்படி எல்லாம் தான் இருக்கணும், இந்த இந்த மாதிரி எல்லாம் தான் இருக்கணும். அவங்களோட நான் சொல்றது மெட்டீரியலிஸ்டிக் லைஃப்குள்ள உங்களுக்கு வெளியில தெரியற ஆன்மீகவாதினா ருத்ராட்சம்லாம் நிறைய போட்டுக்கிட்டு ஓரமா போய் உட்காந்துட்டு இருக்கணும் அப்படின்னு விபூதி பட்டெல்லாம் அடிச்சுட்டு தான் இருந்தாதான் நீங்க ஏத்துக்குவீங்களா? மத்தபடி நார்மலா எல்லாம் இருந்தா நீங்க ஏத்துக்க மாட்டீங்களா? எனக்கு அதுவும் புரியல. சோ இது மாதிரியான டிஃபரன்ஸ் எல்லாம் யாராவது ஆன்மீகவாதி அறிவியல் நம்புறவங்கன்னு பிரிச்சு வச்சீங்கன்னா அதெல்லாம் வேஸ்ட். சரிங்களா? எனக்கு என்னன்னா எல்லாமே ஒண்ணுதான். நான் இந்த வீடியோலயே இப்ப நிறைய நேரம் சொல்லிட்டேன் நான், அறிவியல் ஏதோ வேற யாரையோ பத்தி சொல்ற மாதிரியானா அப்படி கிடையாது, எல்லாருமே ஒண்ணுதான்.
உங்களுக்கு இன்னும் அந்த பக்குவம் வரல. உங்களுக்கு அந்த பக்குவம் வர்றதுக்காகத்தான் இங்க இவ்வளோ பேர் நடந்துகிட்டு இருக்காங்க. சரிங்களா? ஒரு ஒரு விஷயமும் நீங்களே கண்ணாலே பாக்குறீங்க. ஆனா வந்து நீங்க கண்ணால பார்த்தாலும் எல்லாத்துக்கும் ப்ரூஃப் கேக்குறீங்க. எப்படி ப்ரூஃப் கொடுக்க முடியும்? அது எனக்கு புரியவே இல்லை. எல்லாத்துக்குமே ப்ரூஃப் எப்படி கொடுக்க முடியும்? அதை என்னைக்காவது நீங்களே யோசிச்சிருக்கீங்களா? அறிவியலே ஒண்ணு ஒண்ணு மாறுங்க. இன்னைக்கு ஒருத்தர் ஒண்ணு கண்டுபிடிச்சிருந்தாங்க அப்படின்னா அதை மாத்தி நான் வேற ஒண்ணு. இன்னைக்கு வந்து நியூட்டன்ஸ் லாவே வந்து அவரு அப்படியே கீழே விழுந்தா மேல வருங்கிறதே அவர் தப்பா தான் சொன்னார் அப்படின்லாம் இன்னைக்கு ப்ரூஃப் பண்றாங்களே. அன்னைக்கு அவர் சொன்னது அது சரி, இன்னைக்கு இது சரி. அதே மாதிரிதான் ஆன்மீகமும். ஆன்மீகத்திலிருந்து வந்ததுதான் அறிவியல். சரிங்களா? அதை புரிஞ்சுக்கணும் நம்ம. அதை விட்டுட்டு ஆன்மீகம்னா அது என்னமோ ஒரு பட்டையும் கொட்டையும் ருத்ராட்சம்லாம் போட்டுட்டு கோயில் கோயிலா திரியறது நவர், அப்படி கிடையவே கிடையாது. அந்த ஆன்மீகம்லாம் வேற. நீங்க சொல்றதெல்லாம் பாத்தீங்கன்னா துறவரம். அது இன்னைக்கு நம்ம நாட்டுல நம்ம இந்த கலிகாலத்துல துறவரம் மேற்கொள்றதுக்கான காடு கூட கிடையாது. இப்ப நான் துறவியா போறேன் அப்படின்னா எனக்கு பீஸ்ஃபுல்லா போய் தியானம் பண்றது கூட ஒரு காடு கிடையாது. அந்த மாதிரி இருக்கும் பொழுது நம்ம மைண்ட எப்படி வந்து ஒரு ஒழுக்கமா ஒரு ஃபோக்கஸ்டா வச்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த பத்தி மட்டும்தான் எல்லாருமே பேசுறாங்க. சரிங்களா? ஆன்மீகம்னால என்ன? No ego. என்னை யார் வேணா நீ பாராட்டலாம், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீ என்ன வேணா என்ன பண்ணலாம், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்படி இருந்தீங்கன்னா மட்டும்தான் உங்களோட லைஃப் வந்து வேற லெவல்ல போக முடியும். அந்த வேற லெவல்ங்கிற வார்த்தை பாத்தீங்கன்னா ஒரு உயர் நோக்கா இருக்கும். காசு பணத்தை எல்லாம் தாண்டி அட எதுவுமே இல்லப்பா, சந்தோஷமா சந்தோஷமா இருக்கிறதுக்கு என்ன வேணும் முதல்ல? இப்ப நம்ம மைண்ட் செட் எப்படி இருக்குன்னா, ஏதாவது இருந்தா சந்தோஷமா இருக்கும், இது இருந்தா சந்தோஷமா இருக்கும், அது இருந்தா சந்தோஷமா இருக்கும். உனக்கு ஒண்ணுமே தரமாட்டேன் ஆனா நீ சந்தோஷமா தான் இருக்கணும் அப்படின்னா எப்படி இருப்பீங்க? அதை கத்துக்கணும். நமக்கு எதுவுமே இல்லைனாலும் பிராக்டிஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். எதுவுமே இல்லை, எதுவுமே இல்லை, ஆனாலும் நான் நிம்மதியா இருக்கேன், சந்தோஷமா இருக்கேன். என்னோட சந்தோஷம் இந்த பொருள்ல கிடையாது, என்னோட சந்தோஷம் இந்த மனுஷன்ட்ட கிடையாது. இப்படி நம்ம வந்து பிராக்டிஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இதையெல்லாம் தானே ஆன்மீகம் சொல்லி கொடுக்குது. என்ன சொல்லி கொடுக்குது ஆன்மீகம்? நல்லதை செய்யின்னு சொல்றாங்க, சந்தோஷமா வச்சுக்கோன்னு சொல்றாங்க, நிறைய பேருக்கு அன்னதானம் பண்ணுன்னு சொல்றாங்க, சாப்பாடு இல்லாம இருக்கவங்களுக்கு உதவி பண்ண சொல்றாங்க, கருணையா இருக்க சொல்றாங்க. அப்புறம் வந்து மத்தவங்களை உன்னை போலயே நீ பாவிச்சு நீ அந்த மாதிரி நினைக்கணும், மத்தவங்களை வந்து இலக்காரமா பேசக்கூடாதுன்னு சொல்றாங்க. இது எல்லாம் சொல்லக்கூடாதுங்களா? இதையெல்லாம் சொன்னா கூட குற்றம்னா வேற என்ன சொல்றதுன்னு எனக்கு புரியல. இதெல்லாம் சொல்லக்கூடாது. இது ஆன்மீகம்னாவே இதுதாங்க, வேற ஒண்ணும் கிடையாது. ஆன்மீகம்னா உட்காந்துட்டு நீ இன்னைக்கு உட்காந்து 10,008 மந்திரம் சொல்லி மழைய வர வையி, அதெல்லாம் கிடையாது ஆன்மீகம். நெருப்பு அப்படியே கண்ணுல அப்படியே பார்த்துன்னு என்னது படையப்பா படத்துல நீலாம்பரி மாதிரி பார்த்துட்டே இருந்து அவ்வளவு கோவ பார்வையில் நெருப்பை உண்டாக்கி மேஜிக் பண்ணு, அது கிடையாது ஆன்மீகம். இதுதான் ஆன்மீகம். ஒருத்தர் உங்க முன்னாடி கஷ்டப்படுறாங்கன்னா நீங்க வருந்தணும், உங்களுக்கு அந்த எம்பத்தி இருக்கணும். ஐயோ அவன் கஷ்டப்படுறானே பாவமே அப்படின்னு நினைக்கணும். அந்த எண்ணம் வந்துச்சுன்னா அவன் ஒரு பேக்கு இல்லையா உங்களுக்கு? அப்படி கிடையவே கிடையாது. உங்களுக்கும் அந்த சூழ்நிலை ஒரு நாள் வரும், அப்பதான் புரியும் உங்களுக்கு. அதை வந்து இப்போ நீங்க பிராக்டிக்கலா பேசுற எல்லாருக்குமே புரியெல்லாம் வைக்க முடியாது. கமெண்ட் நீங்க எப்படி வேணா போட்டு போலாம், எந்த வீடியோல வேணா வந்துட்டு நீங்க எப்படி வேணா நக்கல் அடிக்கலாம், யார வேணா. ஆனா உண்மை அப்படிங்கிறது ஒண்ணு இருக்குங்க. யார நம்ம 1000 பேர் 1000 சொன்னாலும் பொய்ய நீங்க எத்தனை தடவை திருப்பி திருப்பி சொன்னாலும் என்ன வேணா மாறும். ஆனா உண்மைங்கிறது அப்படியே தான் இருக்கும். அதுல நீங்க என்னதான் பொய்ய கலந்தாலும் உண்மைங்கிறது உண்மைதான். அதையும் நம்ம புரிஞ்சுக்கணும். சரிங்களா? சும்மா வந்துட்டு எப்படி சொல்றது, விதி முடிஞ்சிருச்சு அப்படின்னு உட்கார்றவன் ஆன்மீகவாதியே கிடையாது. அவனுக்கு தெரியும் என்ன நடக்கும்னு. இப்ப இதை மாத்தணும்னா வழி தெரியும். நீங்க சொல்றீங்க இல்லையா, விதி ஏன்னு போய் உக்காந்துருவீங்க, அறிவியல் மட்டும் தான் கண்டுபிடிக்கும், what next what next, அறிவியல் மட்டும் தான் போகும், ஆன்மீகவாதியில அப்படியே உட்காந்துருவீங்க. நெவர். நீங்க உட்காந்துருவீங்க, ஒரு லெவலுக்கு மேல கண்டுபிடிக்க முடியலன்னு உட்காந்துருவீங்க. 10 வருஷம் கழிச்சு அந்த தீசஸை புரட்டி வேற யாராவது வந்து அதை கண்டுபிடிப்பாங்களா இருக்கும். ஆனா ஆன்மீகவாதி தன்னையே உணர்ந்துக்குவான். செல்ஃப் ரியலைசேஷன் இருக்குது. இந்த பிரச்சனை நமக்கு வந்திருக்குன்னா நம்ம என்னமோ பண்ணிருக்கோம், அப்போ இதுக்கு நம்ம எப்படி இப்போ ரியாக்ட் பண்ணணும், இப்ப நான் பண்ணுனேன்னா இதோட கர்மா எனக்கு எப்படி விளையும் அப்படிங்கறது எல்லாத்தையுமே யோசிக்கணும். நீங்க படிச்சு எழுதி மனப்பாடம் பண்ணி 10 பைசாக்கு பிரயோஜனம் கிடையாது. அதெல்லாம் கிடையவே கிடையாது. ஆன்மீகத்துக்குள்ள அதெல்லாம் வராது, சரிங்களா? ஆன்மீகத்துல இருந்து பிரிஞ்சு அறிவியல் போச்சு. அறிவியலோட வேலையை அது பாட்டுக்கு பார்த்துட்டு இருக்கு. அதுக்காக ஆன்மீகத்தோட வேலையை பார்க்காம ஸ்டாப் பண்ணிருச்சு அப்படிங்கிற அர்த்தமே கிடையாது. இன்னைக்கும் நம்ம எல்லாருமே இவ்வளோ நல்லா இருக்கோம். ஒரு ஒரு ஸ்டேட்ல ஒண்ணு ஒண்ணு நடந்துட்டு இருக்கு. நம்ம எல்லாம் எப்படி இவ்வளவு சேஃபா இருக்கும்னு என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா? திங்க் பண்ணுங்க, நிறைய மெடிடேஷன் பண்ணுங்க, யோகாஸ் பண்ணுங்க, அடுத்தவனை பத்தி குறை பேசாதீங்க. ரொம்ப பிராக்டிக்கலா இருக்கேன் நான் பாரு அடுத்தவனை கிண்டல். எனக்கு வந்து ஒருத்தரோட வீடியோ கூட ஞாபகம் வருது. மந்திரம் சொன்னா வந்து பறப்பாங்களாமே, பறக்கலாம். 10,000 ரூபாய் கொடுத்து பிளைட்ல போனா பறக்கலாம், 10 ரூபாய் கொடுத்தா பாட்டில தண்ணி கிடைக்கும். இப்படியெல்லாம் அவ்வளவு நக்கல் தேவையே இல்லை நமக்கு. ஒரு மனுஷனை அப்புறம் வந்து ஒருத்தர் வேற நம்ம வீடியோவோட கமெண்ட்லயே நாய் அப்படின்லாம் சொல்லி சொல்றீங்க. நம்ம எப்படின்னா, நம்மளோட பாரம்பரியமே எப்படின்னா, நாயை கூடனே சொல்லக்கூடாது. அது ஒரு அனிமலா இருந்தாலுமே அதை கடவுளா பாக்குற ஆள் நம்ம, சரிங்களா? அந்த அவேர்னஸ், அந்த அறிவு இருக்கணும். எப்பவுமே சொல்வேன் நான், எப்பவுமே யாரா இருக்கட்டும் மரியாதை கொடுக்கணும். அது எந்த இடத்துலயா இருந்தாலும் சரி, மரியாதைங்கிறது மட்டும் அங்க இருக்கணும். அவங்களுக்கு உண்டான ரெஸ்பெக்ட் இருக்கணும். இது எல்லாமே எப்ப வரும்? சும்மா எல்லாம் வராது. நீங்க ஆன்மீகத்துக்குள்ள வந்தா மட்டும்தான் இப்ப நான் சொன்ன எல்லா குவாலிட்டிஸுமே வரும். யாராவது ஒரு லாஜிக் பர்சனை நீங்க கூப்பிட்டு வச்சு உட்கார வச்சு பேசுனீங்கன்னா, நான் உதவி பண்றேன்னு எல்லாருக்கும் ஐயோ அவன் பாவம் எல்லாமே சொல்லுவாங்க. ஆனா அது ஆத்மார்த்தமா இருக்குமான்னு கேட்டா ஆத்மார்த்தமா இருக்காது. ஏன்னா லாஜிக் மைண்ட் உங்களை அந்த ஆத்மார்த்தத்துக்குள்ள போக விடாது. அதை புரிஞ்சுக்கோங்க. தயவு செஞ்சு புரிஞ்சுக்கிட்டு இனிமே எல்லாரையும் கிண்டல் பண்றதை நிப்பாட்டுங்க. ஆன்மீகம் அப்படிங்கறது வந்து ஒரு மிகப்பெரிய கடல் அது, சரிங்களா? ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். ஆன்மீகம்னா இதுதான் ஆன்மீகம் அப்படிலாம் கிடையாது. ஆனா அறிவியல்னா நீங்க ஒரு ரேஞ்ச் செட் பண்ணிருப்பீங்க, அந்த ரேஞ்சுக்குள்ள அந்த ரிசல்ட் வந்தா மட்டும்தான் அதை நீங்க அக்செப்ட் பண்ணுவீங்க. ஆனா இங்க அப்படி கிடையாது. இது வந்து வேற டைமென்ஷன், சரிங்களா? சோ வந்துட்டு இன்னைக்கு வந்து நான் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப நேரம் பேசியிருக்கேன் இந்த வீடியோ. எனக்கு முழுக்க முழுக்க என் மனசுல இருந்த ஆதங்கம் எல்லாம் நான் வந்து சொல்லியாச்சு. ஸோ ஆன்மீகம்ங்கிறது மட்டும்தான் உங்களோட லைஃபை மேம்படுத்தும். நான் இன்னைக்கு உட்கார்ந்து ஆன்மீகம் அப்படின்னு சொல்றதுனால நான் ஏதோ மிகப்பெரிய கடவுள் பக்தியில இருந்தவங்க கண்டிப்பா கிடையாது. நான்லாம் வந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு 3-4 வருஷமா கோயில் வாசல கூட மிதிச்சது கிடையாது. சாமியை நினைச்சது பார்த்தது கூட கிடையாது. வாயில சொன்னது கூட கிடையாது. முருகா, விநாயகா, இயேசுவே, அல்லா சொன்னது கூட கிடையாது.
அதுக்காக அந்த சாமியெல்லாம் உட்காந்து என்ன பழி வாங்குச்சான்னு கேட்டா பழி வாங்கல. இதுல இருந்து என்ன தெரியுது? நம்ம கொடுக்குற உருவம் தான் வேற, அந்த எனர்ஜிங்கிறது அது வேற. நம்ம என்ன நினைக்கிறோமோ அதுதான் நடக்கும். நம்ம என்ன செய்யறோமோ அதுக்கான விளைவு மட்டும்தான் நமக்கு வரும். இது எல்லாமே நம்ம தான் புரிஞ்சுக்கணும். நான்லாம் வந்துட்டு கடவுளை வெறுத்து கடவுளை நம்புறவங்களையும் நான் வந்து திட்டினேன், கிண்டல் கூட பண்ண கிடையாது. நான் டைரக்டா ஆன் ஃபேஸ்ல திட்டிடுவேன். என்ன பண்ணுச்சு உங்களுக்கு சாமி, நீங்க இப்படி வந்து பேர் சொல்லிட்டு இருக்கீங்க? யாராவது கீழே விழுந்துட்டாங்க இல்ல ஏதாவது தடுக்கி விட்டுருச்சுன்னா கூட முருகாம்பாங்க, ஈஸ்வரா அப்படிம்பாங்க. நான் உடனே திட்டிடுவேன். எதுக்கு இப்ப அவரை கூப்பிட்டீங்க, நீங்க விழுந்தீங்க, நீங்க ஏன் நில்லுங்க, அது என்ன அப்படி அப்படின்னு. அதாவது ரொம்ப லாஜிக்காவே நான் பேசிட்டு இருந்த ஆள் நானே மாறுறேன் அப்படின்னா நம்ம எல்லாருக்கும், ஐ மீன் உங்க எல்லாருக்கும், நம்பாத எல்லாருக்கும் இந்த மாதிரியான சுச்சுவேஷன்ஸ் வரும். ஒரு கட்டத்துல நீங்க மாறுவீங்க, சரிங்களா? ஸோ வீடியோவை முடிச்சுக்கலாம். Thank you.